நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்குன்னா நாலு ஜமுனாபாரி குட்டி விற்பனை முடிஞ்சிருக்கு.
அதெல்லாம் கவர் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
நாலுமே முடிஞ்சுதா?
ஆ நாலுமே முடிஞ்சதுங்கண்ணா.
ஆஹ் நாலுமே என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க?
நாலு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கண்ணா.
நாலு சேர்ந்து முப்பத்தி ஏழு.
ஆமாண்ணா.
எல்லாமே மேய்ச்சல் தரோம். பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
இல்லைண்ணா கவர் ஒன்றும் டேமேஜ் ஆகாது.
ஆஹ் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க? கும்பகோணம். ஆஹ் எப்படி வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா? சரி சரிங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சிருக்கீங்க? ஆ சரி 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 ஓகேண்ணா. இதுக்கு முன்னாடி வந்து ஜமுனாபாரி வளர்த்திருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதான் ஃபர்ஸ்ட். கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. எப்படி பாக்குறது என்ன ஏதுன்னு அப்படியே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. சரி ஓகேண்ணா. இது வந்து பண்ணையா வைக்கிறதுக்கு எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். நீங்க விவசாயியா? விவசாயி. ரொம்ப நன்றிங்க. சரி okay.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பால் குட்டிகள் விற்பனை விலை தான் பார்க்க போறோம்.
ஏன் எவ்வளோ தராரு?
இன்னைக்கு வந்து கும்பேரிப்பட்டியிலிருந்து இந்த கண்ணனோட பதிவு தான் பார்க்க போறோம்.
எவ்வளோக்குண்ணா கேட்டேன்? எவ்வளோ கேட்டேன்? ஆ எவ்வளோ கேட்டேன்?
வணக்கம் கண்ணன்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தையில விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் வித்தது வித்தது. ஆ விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லைண்ணா.
பரவாயில்ல. எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா இருபத்தி நாலு குட்டி கொண்டு வந்தேண்ணா.
ஆ பன்னெண்டு குட்டி தான் கைவசம் இருக்கு.
இன்னொரு பன்னெண்டு குட்டி இருக்குண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே பதிவு பார்த்துடலாமா?
ஆ பார்த்தலாங்கண்ணா.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுமா?
அண்ணா ஸ்டார்டிங் இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறுவாயில இருந்து இருக்குண்ணா.
ஆயிரத்தி எழுநூறுல இருந்து. அப்படியே சொல்றீங்களா?
ஆ இது தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரி. எத்தனை நாளான பால் குட்டி?
அண்ணா இது ஒரு ஒரு வாரம் இருக்கும்ண்ணா.
ஒரு வாரமான குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ரெண்டு இரநூறு வருதுண்ணா.
ரெண்டு இரநூறு.
ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலங்கண்ணா.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். ஆயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் நீங்க
ஃபைனல் ஆயிரம் ரூபா குட்டியெல்லாம் கொடுத்தாச்சுங்கண்ணா.
எல்லாம் போயிருச்சா?
எல்லாம் போயிடுச்சுங்கண்ணா. அது எழுப்பிட மாட்டேன்.
சரி ஓகே. அப்படியே அடுத்து ரெண்டு தலைச்சேரியிலே ரெண்டு பிறவை குட்டி.
அண்ணா இதுவும் தலைச்சேரி தாண்ணா. ரெண்டு பருவ குட்டிண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ஆறு ஐநூறு. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஆறு ரூபாண்ணா ஃபைனல் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆறு ரூபாய்னா ஃபைனலா முடிக்கலாம்.
முடிக்கலாங்கண்ணா.
சரி ஓகே. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இதெல்லாம் ஒரு மாசத்துக்கு மேலே வேணும் குட்டிங்கண்ணா.
தலை கடிக்கும்.
தலை கடிக்கும்னா இருந்தாலும் பால் காமிக்கணுங்கண்ணா.
பால் போட்டோம்னா குட்டி உடையாம இருக்கும்.
பால் போட்டால் தான் குட்டி நல்லா வரும்ண்ணா.
அப்படி அடுத்து
கெடாயிண்ணா.
கெடா குட்டி.
ஆமாம்.
கன்னியா?
ஆ கன்னிண்ணா. கன்னி தலைச்சேரி இடம் வருதுண்ணா.
கன்னி தலைச்சேரி எடவெட்டு குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா இது வந்து நாலு ரூபா வருதுண்ணா.
நாலாயிரம் ரூபா. என்ன விலைன்னா முடிக்கலாம்?
மூணு எழுநூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
மூணு ஏழுநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாங்கண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
ஓகேண்ணா.
அண்ணா நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
கெடாயா பிறவையா?
கெடாயிண்ணா.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு மாசம் மேல இருக்கும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. என்ன விலமா வருது?
அண்ணா மூவாயிரத்தி இரநூறுபா வருதுண்ணா.
மூணு இரநூறு.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு ரூபாண்ணா கொடுக்கலங்கண்ணா.
மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
அடுத்து சேலம் கருப்பா?
சேலம் கருப்புல ஒரு ஆட்டு குட்டிண்ணா, ரெண்டு மூட்டு குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே பிறவை. எத்தனை நாளான குட்டி இருக்குது?
அண்ணா இது ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்குண்ணா.
இருபத்தஞ்சு நாளான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அண்ணா மூவாயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுண்ணா.
மூணு எழுநூறு.
மூணு ஐநூறுனா கொடுக்கலங்கண்ணா.
மூணு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து ரெண்டுமே கடாயா?
ரெண்டும் கடாயிண்ணா. சேலம் கருப்புல நல்லா கருங்குட்டிங்கண்ணா.
சேலங்கருப்புலேயே கருங்குட்டி, ரெண்டு கெடா குட்டி.
ரெண்டும் கடாயிண்ணா.
என்ன ரேட் வருது?
ரெண்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
அஞ்சு ஐநூறு. ஃபைனல்
ஃபைனல் அஞ்சு ரூபாண்ணா கொடுக்கலங்கண்ணா.
அஞ்சு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. சேலம் கருப்பு கெடா குட்டி என்ன விலமா வருது?
ஆமாண்ணா. கெடா குட்டிங்கண்ணா. அண்ணா இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ரெண்டு ஐநூறு. ஃபைனல்
ஃபைனல் ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலங்கண்ணா.
ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆ அண்ணா இது ஒரு பாஞ்சு நாள் ஆன குட்டிங்கண்ணா.
பாஞ்சு நாளான குட்டி, ரெண்டு முந்நூறு.
ஆமாண்ணா.
அடுத்து மேய்ச்சல் தரது இல்லையா?
ஆமாண்ணா.
இது என்ன ரகத்துல சார்? கலரு டிஃப்ரெண்டா இருக்கு.
அண்ணா இது கொ இது கொடிண்ணா.
கொடியாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
எந்த ஏரியா குட்டி இது?
இது எட்டாயிரம் கொடிண்ணா.
எட்டயபுரம் கொடியாட்டு குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
நாலு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் ஒரு நாலு ரூபாண்ணா கொடுக்கலங்கண்ணா.
நாலு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா.
சரிண்ணா. அந்த அஞ்சு குட்டி இவர் தானே அண்ணன் தானே வாங்கியிருக்காரு திருவாரூர்ல இருந்து வந்து.
அஞ்சு குட்டி, அஞ்சு தலைச்சேரி குட்டி அஞ்சுமே
ஆமாண்ணா. தலைச்சேரி குட்டி. ஆமாண்ணா. பால் காமிச்சிருக்காருண்ணா.
பால் காமிச்சிட்டு இருக்கிற குட்டி எல்லாமே அண்ணன் வாங்கியிருக்கிறப்ப. சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா அண்ணா தொண்ணூத்தேழு ஐம்பத்தொன்னு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூறு பதினொன்னுண்ணா.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சிக்கு பக்கத்துல, ஞாயிற்றுக்கிழமை லீவுனா மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
குன்னத்தூர். சரி ஓகே. அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா. சரிண்ணா.